அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, இந்த ஒரே ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது இந்த ஒரு நாளில். அதாவது ஜூலை மாதம் அப்படின்னாலே ஒவ்வொரு மேஷராசிக்கும் ரொம்ப அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஆடி மாதம் அப்படின்னா கேட்கவே வேண்டாம், அவ்வளவு ஒரு அட்டகாசமான மாதம். இந்த ஆடி மாதம் தொடங்கிய உடனே ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் ஆனந்தம் அப்படிங்கிறது அளவில்லாம கொடுக்க போகிறார். யார் கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சூரிய பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தில் பிரவேசிக்கிறார். நான்காம் இடத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிறதுனால எடுத்த விஷயங்கள் எடுத்த ஸ்பீட்ல முடியும். நினைச்சு பார்க்காத ஒரு வெற்றி, நினைச்சு பார்க்காத சந்தோஷம், நினைச்சு பார்க்காத ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாளில் சூரிய பகவான் உங்களுக்கு வலுவா இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்ததை தாண்டி ஒரு வெற்றி, எதிர்பார்த்ததை தாண்டி ஒரு நிம்மதி ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் கிடைக்கும். இதுல இன்னொரு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துல ஸ்ட்ராங்கா உட்கார்றார். இந்த குடும்பஸ்தானம் வலு பெறுவதனால் நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்திலும் சரி மனதளவிலும் சரி பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த மேஷராசினியர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் தொடங்குகிறது. இதெல்லாம் தாண்டி சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் வக்ரகம் அடைகிறார். சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் வக்ரகம் அடைகிறார். ஸோ சனி பகவானுக்கு உண்டான குணங்களை தாண்டி வக்கிரகம் பெறும்போது நிறைய நல்ல விஷயங்கள் செய்வார். இப்போ மேஷ ராசிக்காரங்க பொருளாதார ரீதியாக ரொம்ப நலிவடைஞ்சு போயிருக்காங்க. பொருளாதாரத்தில் அவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா காரணம் ராகு பன்னெண்டுல இருக்கிறது. வெளிநாட்டுல நல்ல நிலைமையில நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய சில மேஷ ராசினியர்களுக்கே சடனா சறுக்கல் ஏற்படும். அந்த சறுக்கல் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரே விஷயம் இந்த ராகுவாக தான் இருக்கும். ராகு வெளிநாட்டு நபர்களையும் சரி, கூட பிறந்த மூத்த சகோதரர்கிட்டையும் சரி, சுப விரயத்தையும் சரி பன்னெண்டில் உட்கார்ந்திருக்கும் போது அதிகமாக ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட ராகு பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு இவ்வளோ மைனஸ் கொடுக்கும்போது பதினொன்றுல சனி பகவான் இருந்து கொஞ்சம் நேர்மையாக செயல்படுவார். நீங்கள் என்னதான் பொருளாதாரம் நல்லாவே உழைச்சி நூறு பர்சன்ட் கஷ்டப்பட்டாலும் ஒரு எண்பது சதவீதம் தான் உங்களுக்கு லாபம் வந்துட்டு இருந்திருக்கும். புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமா, கடையை திறக்கலாமா இல்லை வேணாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமா நிறைய யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு எதை செய்தால் பெஸ்ட்டு, எதை செஞ்சால் பிச்சம் பித்தம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்ச உங்களுக்கு இந்த சனி வக்ரகம் அவ்வளவு சாதகத்தை கொடுத்துரும். ஏன்னா சனி பகவான் வக்ரகமாவது மட்டும் இல்லை, அவருடைய பார்வைகளும் பலம் பெறுகிறது. ஸோ பொருளாதார ரீதியாகவும் சரி, உங்கள் பண ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நல்லதொரு பாசிட்டிவான டைம் உருவாகிருச்சு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் பலம் பெறுகிறார். இது செவ்வாய் புதன் வீட்டில் பலம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட பிறந்தவங்ககிட்ட இருந்த சண்டை, ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்குகள், ஆரோக்கிய செலவுகள், ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பயங்கள் இப்படிங்கிறதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் எவ்வளவு பலமா இருக்கணுங்கிறது இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். எதிர்பார்க்காத அன்பு கிடைக்குங்க. அந்த அன்பு உண்மையான அன்பா இருக்கும். அந்த உண்மையான அன்பு அப்படிங்கிறத தாண்டி எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னா அப்படி இருக்கும். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு சொன்னாலும் மனதளவில் நம்ம பிரச்சனையை சொல்லி யார் மேலேயான தோள் சாஞ்சிக்க வேண்டும்னு ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம பிரச்சனையை யார்ட்டையான்னு சொல்லி அழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும்ல, நம்மளை சுற்றி உள்ளவங்களே நம்மளை புரிஞ்சிக்கவில்லையேங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்ல. இது நிவர்த்தி ஆவது மட்டும் இல்லாமல் இதை தாண்டி ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுன்னா மேஷராசிக்காரங்க சும்மா இருந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளவு சந்தோஷமா இருக்க போறாங்க. மேஷராசிக்கு எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனை, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதை மீறி சகோதர பாசம், தாய் வழி அன்பு, பிள்ளைகள் வழி ஒரு பிரச்சனை நீங்கிருச்சுன்னே சொல்லலாம். இவ்வளவு பெஸ்டான காலகட்டத்தில், இவ்வளவு ஒரு நல்ல நேரத்தில் உங்களுக்கு புதன் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று அமர்கிறார். நமக்கு யோசனை நல்லா இருக்கும், நம்மளுக்கு சிந்தனை நல்லா இருக்கும், நம்மளுடைய எதிர்பார்ப்பு நல்லா இருக்கும், நம்மளுடைய பின்னாடி என்ன நடக்கணும் என்ன செய்யணுங்கிற அந்த சமயோசித்த புத்தியும் நல்லா இருக்கும். ஆனால் அதை மாதிரி நம்ம டிராவல் பண்ணால் சில நேரத்தில் மைனஸ் ஆகிடும். என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. அந்த பிரச்சனைகள்லாம் சரியாவதற்கு, சின்ன சின்ன மைனஸும் கிளியர் ஆவதற்கு ஒரு சரியான நேரம் இதுதாங்க. புதன் உங்களுக்கு சரியான பாதையும், புதன் உங்களுக்கு குழந்தை பாக்கியமும், புதன் உங்களுக்கு தெளிவான ஒரு நல்ல நம்பிக்கையும் தருவார். ஒரு மோட்டிவேஷன், ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது லைஃப்ல இருக்கணுங்க. அதை புதன் தான் கொடுப்பார், நன்றாகவும் கொடுப்பார். அதே மாதிரி கேதுவால் பல கஷ்டங்கள், எதிரிகள். நீங்கள் ரொம்ப உண்மையாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு எதிரிகள் இருக்காங்க, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, ரொம்ப மனவேதனை உண்டாக்குறாங்கங்கும் போது நீங்கள் என்ன செய்வீங்க? உங்களுடைய நேர்மையிலேருந்து கொஞ்சம் விலகிடுவீங்க. இல்லைன்னா அந்த வேலை வேண்டான்னு முடிவு பண்ணுவீங்க. இல்லைன்னா மனதளவில் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்களே. இந்த கேதுவுடைய பலத்தை குறைக்கின்ற மாதிரி குரு பகவானுடைய பார்வை படுவதனால் கேதுவுடைய சாம்ராஜ்யமே சரிஞ்சிருங்க.
தீய பழக்கங்கள், பிரச்சனைகள், தனிநபர் தலையீடு, உங்க யாருக்கோ ஒருத்தங்களுக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதெல்லாம் இனிமேல் மாறிடும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னு முயற்சி பண்ணுவீங்க, ஆனால் அந்த இடத்துக்கு போகவே முடியாது. ஆனால் யாரோ ஒருத்தங்க உங்களை கூட்டிகிட்டு போவாங்க வேற ஒரு இடத்துக்கு. நீங்கள் ஆசைப்பட்ட இடத்துக்கு போகலனாலும் பரவாயில்ல, ஆசைப்பட்ட இடத்துக்கு நடக்கலைனாலும் பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் வெறுக்கிறீங்க, வேண்டான்னு நினைக்கிறீங்க, எந்த ஒரு விஷயமும் உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது திருப்பி திருப்பி நடக்குதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மனசு எவ்வளோ காயப்படும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இனிமே வராது. கேதுவுடைய பவர் டோட்டலாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கலாம். வண்டி வாகன விபத்துக்கள் ஏற்பட்டுருமோ, வண்டி வாகனம் வாங்க முடியுமோ, ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுமோ, மனதில் ஒரு தைரியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். குரு பகவான் பார்வை ஏழாவது பார்வையாக எட்டாம் வீட்டில் பதிவதனால் நிம்மதியாக இருக்கலாங்க. வேலை வாய்ப்பில் ஒரு பிரச்சனை இருக்குது சார், எனக்கு வேலையிலேருந்து தூக்கிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது, வேலையிலேருந்து எனக்கு தான் பிரச்சனை, மறைமுக எதிரிகள், எனக்கு வேலை சம்பந்தமாக வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை ஜாப் இன்க்ரிமெண்ட் பண்ணுவாங்களா, இல்லை மூணு மாதம் நோட்டீஸ் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்களா, இதுவே கண்டினியூ ஆகுமா, நான் வேறு வேலை போவேனா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் குழப்பம் நீங்கி அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும், எந்த வேலைக்கு போகணும், உங்கள் லைஃப் எப்படி இருக்கணுங்கிற தெளிவான ஒரு பாதையை குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாவது பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதனால் பலம் பெறும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே குரு பார்க்கறது இல்லாமல் புதன் பகவானும் சேர்ந்து பார்க்குறாரு. லைஃப்ல என்ன முடிவுகள் எடுத்தாலும் தோல்வியை சந்தித்த மேஷராசினியர்களுக்கு லைஃப்ல ஒரு பெஸ்டான டைம், ஒரு பாசிட்டிவான டயத்தை இவர்கள் இருவரும் அமைத்து கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம் தாண்டி பணம் சார், பணம் தான் கடன், கடனுக்கு மேலே கடன், இஎம்ஐ அட்டை அடைக்க முடியாமல், கொடுத்த பணம் வாங்க முடியாமல், தனியாக தான் நீங்கள் போடுற கஷ்டமும் அந்த ஏக்கமும் அந்த வ வறுமையும் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும். பொருளாதாரங்கிறது நொடிஞ்சு போயிருக்கும். அடுத்தவங்கள்ட்ட பணம் வாங்கணுமேனு கை கட்டி பதில் சொன்னது, நீங்கள் நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, இஎம்ஐக்காக அழறது, பணம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு போய் நிற்கிறது, எப்படி திருப்பி வாங்குவேன், எவ்வளோ வரும் எவ்வளோ வராது, நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டேனுங்கிற பயம் எல்லாமே சரியாகிவிடும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணமாக இருக்கட்டும், நீண்ட நாட்களாக வர வேண்டிய மரியாதையாக இருக்கட்டும், கண்டிப்பாக கிடைக்குமா. தனிநபர் வரும் மரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் பெறும்போது அவருடைய பார்வை உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை சாரி உங்களுடைய லக்னத்தை பார்க்கிறார். உங்களுக்கு இனிமே தைரியமாக நிறைய விஷயங்கள் செய்யலாம். அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். குலதெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு ரொம்ப நாளாக போக முடியவில்லை, வீட்டிலே இருக்கீங்க, நிறைய தடை தாமதங்கள் ஏற்படுதுன்னா அந்த தடைகள் உடை தெரியப்பட்டு குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு சனி பகவானே வழிவகை செய்து கொடுப்பார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய பத்தாவது பார்வையாக, முக்கியமாக சொல்றேங்க, பத்தாவது பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். இதுதான் மெயின். சனி பகவான் வந்து உங்கள் எட்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு, உங்களுக்கு உடம்புல பெரிய வியாதி வந்திருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ பொருளாதாரமும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, வேலை வாய்ப்பும் சரி, படிப்பும் சரி, உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் சரி, எக்ஸாம் சம்பந்தமான உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸும் சரி, உங்கள் மனசில் என்ன விஷயங்கள் இருக்கோ, என்ன ஏக்கங்கள் இருக்கோ, ஒரு காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பழகும் நபர் உங்களை ஏமாத்துறாளா உண்மையாக இருக்காரா அப்படிங்கிறத விட எல்லா விஷயங்களும் தெளிவாக தெரிவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம்ங்க. ஆடி மாதம் உங்களுக்கு அளப்பரியா சந்தோஷமும் பொற்காலமும் கொடுக்கக்கூடிய மாதம்.